அஃபிஷியல். அவங்க அக்காவை அப்படித்தான் கூப்பிடுவாங்க. ஐசு சிஸ்டர், இங்க இருக்கிற முக்காவாசி கம்மநாட்டிங்க அக்கான்றதும் தங்கச்சின்றதும் அப்புறம் அடுத்த கமெண்டா அவனுங்க அப்படிதான் போடுவானுங்க. அவனுங்கெல்லாம் கேடு கெட்ட கம்மநாட்டிங்க. என்னன்னா நம்ம முகத்தை காட்டி தான் நம்ம ஓனா நம்ம போடுறோம். அவனுங்க ஃபேக்கு ஒரு ஆயிரம் ஐடி வச்சுட்டு வருவானுங்க. ஆமா, என்னப்பா இப்போ? சதீஷ் சரிப்பா. அக்கா சொல்லுங்க ஜோஷ். வாயை கிளறதுக்குன்னே இந்த மாதிரிலாம் பண்றாங்க. அம்சவல்லி அப்படிங்களா? மொக்கையா இருக்கு. Thank you. ஏன்பா Jagan jack thank you. Hi அக்கா. ராஜா ஹலோ வணக்கம். என் அன்பான அக்கா. இதுவும் ஐயோ தனிமை காதல் பாட்டாடி. இதுவும் இவர் ஐடி தானா?
ஓ
எங்கப்பா இன்னைக்கு ஒரு அப்படியா சூப்பர் அக்கா.
எவ்வளோ
தங்கச்சி கமெண்டு பண்ற அம்மா கூட கொடுக்குங்க.
பிரியா எங்க ஓடுற? நீ இல்லைன்னா லைவ் லைவா இருக்காது. இரு
Jayachandra good night, take care, bye.
ஆமா Priya
Okay Priya, time சொல்லுங்க. எதுக்கு டைம் சொல்லணும்ப்பா?
சண்டைக்கு வர்றாரா அவருக்கு டைம் சொல்லுமா அவருக்கு. இப்போ வா, மணி பன்னெண்டு மணிக்கு வரியா?
ஓஹோ, தனிமை சோர்ந்து இருக்கு.
இல்ல பதினொன்னு முக்காவுக்கு வா, சண்டைக்கு வா.
ஹாய் திரு.
நம்ம ரோட்ல இறங்கி அடிச்சுக்கலாம் வா, யாரும் கேட்க மாட்டாங்க வா.
தஞ்சைக்கு எங்க தம்பி? ஹலோ, லைக் போட்டுரு தம்பி. ம்
ஏரியாவுக்கு வாயா, ஏரியாவுக்கு வா.
நாங்கள் வந்து துபாயில் இருக்கோம் அண்ணா. ஹலோ ஏகே அக்கா, எங்கே இருக்கீங்க? நான் துபாயில் இருக்கேன்.
ஏகே
எந்த தெரியாது. வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் ராம். ஹாய் கார்த்திக்.
भाई तुम बात करो ना भाई, तेलुगु तमिल कन्नड़ा सब कुछ बात करो, हम बात करेंगे भैया। मैं सुमा मैं तुम्हारा साथ है, don't feel.
கட்டார்ல இருக்கீங்களா? கத்தாரில் இருக்கீங்களா? இருங்க, கத்தார்லேயே இருங்கப்பா நீங்கள்.
கத்தார்ல கத்தின்னு இருக்காருப்பா அவரு.
எங்கள் ஊர்? ஆமாம், எங்கள் ஊர் தமிழ்நாடு தான். தெரியல பிரியா, இங்கே வந்தால் டிலேட் பண்ண டிலேட் பண்ணி கை ஓஞ்சி போயிடுன்னு வரலன்னு நினைக்கிறேன் சரண் எனக்கு தெரிஞ்சு. இல்லை வேற ஐடியிலேருந்து ஏதாவது வந்துருவாரு. ஏன்னா இவங்க தொல்லை தாங்க முடியலப்பான்ட்டு. துபாயில் எங்கே இருக்கீங்க? ஷார்ஜாவா? ஷார்ஜாவா? அங்கே தான். போங்க அக்கா, பேட் கமெண்ட் படிக்கிறீங்க. நான் பேச ஜோஷ், நீங்கள் போடுற கமெண்ட் படிச்சேன் தான் ஜோஷ். ஏன் ஜோஷ் இப்படி பண்ணுறீங்க? நான் கோவப்படுறேன்னாப்பா, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க?
தங்கம் இந்த ஸ்பேனர் வச்சுருக்கிற ஒரு சும்மா அம்சம் அம்சம்னு போட்டு வருது. ஆ, யார் இப்போ ஸ்பேனர் வச்சு சுற்றுறீங்க? டிஎன் ஃபார்ட்டி செவனு.
எங்க நேட்டிவ் பிளேஸே வந்து எங்க டாடி?
கொல்லிமலை பக்கத்தில்.
கொல்லிமலை பக்கத்துலயா? மாமா சொல்லிட்டார்ல.
துபாய் குறுக்கு தெரு. துபாய். அபுதாபியா? A K super.
Okay, bye bye. Hi அக்கா உதயகாந்த் ஹாய். டாடி பாஸ்கர் வந்துட்டு பேசுறாரு.
பாஸ்கர்.
தினேஷ்குமார்.
மச்சி மச்சி பாஸ்கர், என்னடா
கேக்குதா?
சாப்பிட்டியா?
ஹாய் அக்கா. ஹாய் மதேஷ்.
மானிட்டேஷன் ஆயிடுச்சா இல்லையா? ஐடி சொல்லு.
டிஎன் பத்து சென்னை என்ன நகர்? அப்படியா?
பாஸ்கர், எவ்வளோ வருது வருமானம், இன்கம் சொல்லு சொல்லு.
பொன்னா ஹாய். அப்படிங்களா பவித்ரா? ஓகே. இனி இரவு வணக்கம் ஜோஷ். இங்கேயா? இப்போ டைம் வந்து பத்தே முக்கால் ஆகுது.
பாஸ்கரா, நான் மொட்டை அடிச்சிருக்கேன், எப்படி காட்டுறது முகத்தை சொல்லு.
குட் நைட் தங்கச்சி. குட் நைட் அண்ணா.
பாஸ்கரா.
பிரியா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சொல்லிட்டு வெளில போயிருக்கு ராம்.